உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் கயிலை K கோவிந்தின் இனிய வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்கொடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram, Sri Vel Vastushastram, Sri Andal vastu co founder, Sri Andal vastu அகாட அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார், இன்னைக்கு நீங்கள் என்ன சார் சொல்ல போகிறீங்க வேல் வாஸ்துசாஸ்திரத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அற்புதமான பதிவை எளிமையாக சொல்ல போகிறேன். நம்ம வாழ்க்கையில் மனம் என்ன பார்க்குதோ அதை புதுசு புதுசாக எது வேணாலும் செய்ய வைக்கும். மனம் ஒரு குரங்கு மாதிரி. அப்போ மனம் வந்து மூளை பெருசா மனசு பெருசா அப்படின்னு கேட்டால், ஒரு சில விஷயங்கள் மனசு கேட்டு தான் நம்ம செய்யணும், மூளையை கேட்டு செய்யக்கூடாது. நம்ம எப்பயுமே நம்மளுடைய இயல்பையை வந்து மாற்றிக்க கொள்ளக்கூடாது. இப்போ சொக்கண்ணன் பேசுகிறாங்க அப்படின்னா அவர் ஸ்டைல் தனி, அவர் அவர் பேச்சு, அவர் அவரோட ஸ்டைல். இது என் பேச்சு, கலாய்ப்பா பேசுவேன், இது என் பேச்சு, இப்படி தான் இருக்கணும். நம்ம ஒருத்தருக்காக நம்மளுடைய இயல்பை மாற்றிக்கொள்ளக்கூடாது, முதல் விஷயம். ஏன் சார் அதை மாற்றிக்க கூடாது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, யாரும் யாருக்காக வாழ வேண்டிய அவசியம் இல்லை, முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்ம யாருக்காக யாரும் யாருக்காக வாழ வேண்டிய அவசியமே இல்லை. அவசியம் இல்லை என்பதுதான் வா அதாவது வாழ்வின்மை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நம்ம யாருக்காக யாராகவும் வாழக்கூடாது. நம்ம யாரா இருக்கணும், நம்மளா தான் இருக்கணும். பிறருக்காக நம்ம மாறக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடாது. இதுதான் மனம் சொல்லக்கூடிய விஷயம். மனம் என்ன பண்ணுன்னா, நம்ம நம்மளா தான் இருக்கணும். மனம் சொல்ற விஷயத்தை தான் நம்ம நிச்சயமா என்ன பண்ணணும், கேட்கணும். மூணாவது விஷயம், நாம் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்கிறோம். இது அடுத்த விஷயம். நம்ம எப்பயுமே தனியாள் கிடையாது, நம்ம ஒருத்தரை ஒருத்தரை சார்ந்து தான் வாழ்கிறோம் என்பதுதான் சரியானதாகும். நம்ம ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து தான் வாழ்கிறோம். இதற்கிடையில இருப்பது தான் பந்தமும் பாசமும் உறவும் எல்லாம். தாய், தந்தை, மனைவி, மகன், மகன் உறவு எல்லாமே இது ஒருத்தரை ஒருத்தரை சார்ந்து தான் இருக்கு. ஏதோ ஒன்றை மற்றவரிடம் எதிர்பார்த்து தான் வாழ் வாழ்க்கையும் ஓடுகிறது. ஏதோ ஒன்றை மற்றவரிடம் என்ன பண்றோம்? எதிர்பார்த்து தான் நம்ம வாழ்க்கை ஓடுகிறது. இந்த எதிர்பார்ப்பு இல்லை என்றால் உறவுகள் கூட நொறுங்கி விடுகின்றது. இந்த எதிர்பார்ப்பு இல்லைன்னா எப்படியும் நான் சொல்லக்கூடிய விஷயத்துல உறவுகள் என்ன ஆகுது? நொறுங்கி போயிடுது. நான் சொல்றது முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். யாரும் யாருக்காக காத்திருப்பதில்லை. முதல் விஷயம், யாரும் யாருக்காக காத்திருப்பதில்லை. அதே போல் யாருக்காகவும் எந்த நிலையில் நின்று விடுவதில்லை. நான் சொல்லக்கூடிய விஷயம், யாரும் யாருக்காக காத்திருப்பதில்லையா, அதே போல யாருக்காகவும் எந்த நிலையும் நின்று விடுவதில்லை. இதுதான் உண்மையான விஷயம், நம்ம செய்யக்கூடிய விஷயம். நம்ம வாழ்ற நாள்ல எப்பயுமே மனம் போல மாங்கல்யம். நம்ம மனசு என்ன செய்யுதோ அதைப்படி நீங்க செஞ்சீங்கன்னா ஒரு பெரிய மகிழ்ச்சி கிடைக்கும், குழப்பமில்லா வாழ்க்கை கிடைக்கும். நம்ம யாரை எதை கேட்டு வேலை செய்யணும்? நம்ம மனதை கேட்டு தான் வேலை செய்யணும். மன மனதார எடுக்கக்கூடிய முடிவு எந்த தடுமாற்றமும் இருக்காது. நல்லா புரிஞ்சுங்க. மனதால் எடுக்கக்கூடிய இது வந்து எப்பயுமே தடுமாற்றம் வராது, நிதானமா இருக்கும். உங்களுக்கே கோபம் ஜாஸ்தியா வந்துருச்சு சார், நான் சொல்றேன் சார், பயங்கரமா கோபம் வருது சார், செம்ம கோபமா இருக்கும் சார் அப்படின்னா, ஒன்று அங்க வாயை மூடிக்கிட்டு இருங்க, இல்லை ஒரு சொம்பு தண்ணியை குடிங்க, இல்லை அந்த இடத்த விட்டு காலியாகி ஓடி போயிருங்க. அப்போ கோபத்துக்கு வழி வருமா? நீங்கள் எப்போ கோபத்தில் இருக்கும்போது எதிர்த்து பேசுறீங்களோ அப்போதான் அந்த கோபம் என்ன ஆகும்? சண்டையாக மாறும். அந்த கோபத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு சரியாக வருமா? நிச்சயமாக சரிப்படாது. அப்போ கோபம் என்ன பண்ணும்? நம்மளுடைய மிகப்பெரிய என்ன எதிரி, அவ்வளோதான். நம்மளுடைய எதிரி யாருன்னு தெரியுமா? ஒவ்வொருத்தருடைய கோபம்தான். ஒரு வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையும் மனதால நீங்க எடுத்து செய்யக்கூடிய விஷயத்தையும் கோபப்படுறப்ப எடுக்கிற விஷயமும் மிகப்பெரிய தவறை உருவாக்கும். ஒரு காயினுக்கு எல்லாருமே ரெண்டு பக்கம் பாங்க, மூணு பக்கம் இருக்கு. பூ பக்கம், தலை பக்கம், நடுவில் இருக்கிறது ஒரு பக்கம். அது மாதிரி ஒருத்தர் சொன்ன உடனே ஒருத்தர் கேட்கறது, அப்ப இது சரியா அப்படின்னா சரியில்லை. நம்ம யார் படி கேட்கணும்? நம்ம கோபம் வரும்போது என்ன பண்ணணும்? அவ்வளவுதான். கோபப்படக்கூடாது. கோபம் எதை காலி பண்ணும்? எல்லாத்தையும் காலி பண்ணும், வச்சு செய்யும். அப்ப நிதானமா பொறுமையா எந்த முடிவும் எடுத்தீங்க, மனசார உட்கார்ந்து மனம் போல முடிவு எடுத்தீங்கன்னா நல்ல விஷயமா நடக்கும் இல்லையா? கோபத்துல எந்த முடிவும் எடுக்காதீங்க தயவு செய்து. கோபம் வந்து ஒரு பெரிய கொடிய வியாதி மாதிரி.
ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். நான் சொல்லக்கூடியது எளிமையான விஷயம். நம்ம நிறைய இடங்கள்ல நமக்கு நாமே இருக்கிறது இல்லை, நம்ம அதுதான் உண்மை. நம்ம பிறர் போல வாழணும், உறவுகளை பிறரை சார்ந்து தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் அதுதான் பொறாமை. அவன் கார் வாங்கிட்டான்யா, அவன் வந்து இன்னோவா வாங்கிட்டான்யா, நான் வந்து அதுக்கு மேலே வரல கார், ஒரு கோடி ரூபா கார் கியூசன் ஆடி கியூசன் வாங்குவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? விரலுக்கேற்ற வீக்கம். இப்போ நம்மள்ட்டையும் இனோவா இருக்குது, நான் என்ன பண்ணுவேன், சாதா காரு, நம்ம சிவப்பு காரு டட்சன் எடுத்துகிட்டு போவேன். இதுதான் உண்மை. நமக்கு எது தேவையோ அதை மட்டும் யூஸ் பண்ணால் போதும். நம்ம ஒரு ஏழு பேர் போகிற காரில் நம்ம சிங்கிளாக ஒரு ஆள் போகலாமா? வேண்டியதில்லை. டட்சன் போதும், ஜம்முன்னு போவோம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? மூணாவது விஷயம், பொறாமைங்கிற விஷயத்தை தொலைச்சாதான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ரெண்டாவது விஷயம் கோபம். மூணாவது விஷயம்னா பொறாமை. பொறாமை மட்டும் நீங்கள் பட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக மாட்டிக்குவீங்க. அப்போ வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூடியும் கோபப்படுறதும் பொறாமைப்படுறதும் அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம ஜெயிக்கவே முடியாது. நாலாவது விஷயம் என்ன சார், சொல்லுங்கள் சார் பார்ப்போம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உண்மையாக சொல்கிறேன், ஒருத்தரை பற்றி ஒருத்தர்கிட்ட குறை சொல்கிற விஷயம் பெரிய தப்பான விஷயம். அந்த குறை சொல்கிறத நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்க, அதை விட தப்பான விஷயம். நீங்கள் கேட்கறதுனால தானே அவர் குறை சொல்கிறாரு உங்கள்கிட்ட. அப்போ என்ன பண்ணணும்? கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் போக வேண்டியதுதான். இதுதான் விஷயம். நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா யாரை பற்றி யார்கிட்டையும் நம்ம புறம் பேசுகிறதோ இல்லை நம்ம புறம் பேசுகிறவங்கள்ட்ட பேசுகிறவங்கள்ட்ட நம்ம கேட்குற விஷயமோ இல்லாமல் இருந்தால் நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கும், நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். நம்ம வாழ்கிற நாள் கொஞ்ச நாள், நம்ம வாழ்கிறப்ப நாலு பேருக்கு நல்லதை பண்ணிட்டு போ, உன் தலைமுறை நல்லா இருக்கும். நீ நாலு பேருக்கு கெடுதல் பண்ணால் உன் தலைமுறை என்ன ஆகும்? அதுதான் உண்மை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், வாழ்கிற நாளில் இருக்கிற கொஞ்ச நாளில் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழுங்க. வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்ந்து தீர்த்துருங்க. உங்கள் மனைவியை முதல்ல நீங்கள் ஹாப்பியாக வச்சுருங்க, உங்கள் லைஃபே மாறி போயிடும். உங்கள் மனைவியை வந்து நீங்கள் சூப்பராக லைஃப்பை என்ஜாய்மெண்ட் பண்ணாமல் விட்டுட்டு கடைசி காலத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னா அதெல்லாம் கொடுமையான விஷயம். அப்போ இருக்கிறப்ப அதான் இருக்கிறது போதும், அதை வச்சு நம்ம சந்தோஷப்படணுங்கிற விஷயத்தில் வாழும் பொழுது தான் நம்ம வாழ்க்கை அழகாக இருக்குமே ஒழிய, வாழ்க்கையில் பிறரை பார்த்து நம்ம வாழணும், அது மாதிரி வீடு கட்டி வாழணும், அது மாதிரி கார் வாங்கி வாழணும், பிறரை ஒப்பீடு போட்டு வாழும் பொழுது நம்ம வாழ்க்கையை ஒப்பிட முடியாது, ஒப்பில்லாமல் போயிடும். ஆனால் பிறர் வாழ்கிறாங்க, நம்ம இருக்கிறத வச்சு அதாவது இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுற வாழ்க்கை தான் அற்புதமான வாழ்க்கை. வாழ்க்கையில் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நம்ம மு சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. அப்போ கோவப்படாதீங்க, மனதில் வச்சு முடிவெடுங்க. ரெண்டாவது விஷயம், புறம் பேசாதீங்க, புறம் கேட்காதீங்க. நாலாவது அஞ்சாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நன்றி உணர்வோடு இருங்க. உண்மையாக சொல்கிறேன், நன்றி தான் என்றைக்குமே பெரிய விஷயம். நன்றி வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நன்றி சொல்லி பாருங்கள், பெரிய வெற்றியை கொடுக்கும். நான் சொல்கிற பதிவு எளிமையான பதிவு, எல்லாமே thank you universe தான். நன்றி சொல்லி பாருங்கள். பஸ் டிக்கெட்டு கா டிக்கெட் கொடுக்குறாரா thanks சொல்லுங்கள். ட்ரெயின் டிக்கெட் வாங்குறீங்களா thanks சொல்லுங்கள். அவர் சொல்ல மாட்டார். பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் போகிறீங்களா நன்றி சொல்லி பாருங்கள். ஒரு பெரிய மாற்றம் தான். அப்போ பொருள் வாங்கலையும் கொடுக்கலையும் தேங்க்யூன்னு சொல்லி சிரிச்சுட்டு பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். சிரித்த முகத்துடன் எல்லாத்தையும் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம். சிரிச்சுக்கிட்டே இருங்க. ஒரு சிரிப்பு வந்து ஒரு பெரிய மருந்து, அதிமருந்து. அப்போ மனைவியை ஹாப்பியாக வச்சுருங்க, நன்றி சொல்லுங்கள், சிரிப்போடு வாழுங்க, வாழ்க்கையை வாழ்ந்து தித்துருங்க, வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழுங்க. நிச்சயமாக ஆண்டாள் வாஸ் அகாடமியில் கிளாஸ் கற்றுங்க. வருகின்ற நாளைக்கு முப்பது மே முப்பது முப்பத்தொன்று ஒன்று ரெண்டு ஜூன் ஒன்று ரெண்டு கிளாஸு. அது லெவல் ஒன்று. லெவல் டூ வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக ஜூன் மாதம் பதினாலாம் தேதி பாஞ்சாம் தேதி நடக்குது. அது தென்காசி நடக்குது, இது வந்து சென்னையில் நடக்குது. நிச்சயமாக வர்றவங்க வாங்க. Seven three three nine one two four double two four எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக ஆண்டாள் வாஸ் அகாடமியில் கற்றுங்க. பெண்கள்லாம் வீட்டுக்குள்ளேயே இல்லாமல் பெண்கள் வந்து வெளியில் வாங்க. அதாவது கிளாஸு ஆண்டாள் வாஸ் அகாடமி கிளாஸ் வரும்பொழுது என்னென்னா, உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வேலை வாய்ப்பு. நீங்கள் ஏற்கனவே ஒரு வேலை பார்த்தாலும் இன்னொரு புது வேலைவாய்ப்பு முயற்சியை உருவாக்குறீங்க. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ஒரு பெரிய லெவலில் வீடு கட்டுறவங்களுக்கும் இந்த ஆண்டாள் வாஸ் அகாடமி வந்து பெரிய லெவலில் இருக்கும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, வீடு கட்டுறவங்க நீங்கள் வந்து இந்த கிளாஸ் வந்து கற்றுக்கிட்டீங்கன்னா எப்படி கட்டணுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு பெரிய ப்ரமோட்டர்ஸு, வீடு கட்டுற இன்ஜினியர்ஸு, ட்ரா அதாவது எலிவேஷன் போடுறவங்க, இவங்க எல்லாருமே வந்து கிளாஸ் கற்றுக்கிட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லிக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.